இப்ப நாம இன்னைக்கு இந்த மீட்டிங் எதுக்கு தெரியுமா? உங்க பிரச்சனையை பேசுறதுக்கு தான் வந்திருக்கோம். இது உள்ளபடியே உங்க வீட்டு பிரச்சனை. என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ உங்களுக்குலாம் மகளிர் உரிமை தொகை யாரெல்லாம் வாங்குறீங்கன்னு கேட்டாங்க, எல்லாரும் கை தூக்குங்க. மகளிர் உரிமை தொகை யாரெல்லாம் வாங்குறீங்க? இன்னொரு வாட்டி எனக்காக கை தூக்குங்க பார்ப்போம். இவ்வளவு பேருக்கு மகளிர் உரிமை தொகை வருது இல்லையா? இப்ப மகளிர் கட்டணமில்லா பேருந்துலாம் போறீங்க இல்லையா? ரைட். அது மாதிரி பெண்கள் இந்த கல்லூரியில படிக்கிற பெண்களுக்கு 1000 ரூபாய்லாம் கிடைச்சிருக்கு. இது எல்லாத்தையும் இவங்களுக்கு நிப்பாட்டுங்க, கொடுக்காதீங்கன்னு ஒருத்தர் சொல்றார். இதெல்லாம் இவங்களுக்கு ஏன் கொடுக்குறீங்க? மாசம் 1000 ரூபாய் இவங்களுக்கு ஏன் கொடுக்குறீங்க? இவங்களுக்கு எதுக்கு இலவச பஸ் கொடுக்குறீங்க? இந்த பிள்ளைகள் படிச்சானா படிக்காட்டி போனா மாசம் 1000 ரூபாய் எதுக்கு கொடுக்குறீங்க? இதெல்லாம் நிப்பாட்டுங்க அப்படின்னு ஒருத்தர் சொல்றார். அவர் பேரு மோடி, நரேந்திர மோடி. அவர் தான் நம்ம நாட்டோட பிரதமர். சரியா? யார்கிட்ட சொல்றாரு? நம்ம ஐயா ஸ்டாலின் சொல்றார். நம்ம ஐயா ஸ்டாலின் அதுக்கு என்ன பதில் சொல்றாரு? அப்படிலாம் முடியாது, இவர்கள் என் உடன் பிறந்த சகோதரிகள், நான் இவர்களுக்கு செய்ய வேண்டியதை செய்து கொண்டே இருப்பேன்னு சொல்றார். இப்ப உங்களுக்கு எல்லாம் நிப்பாட்டுங்கன்னு ஏன் சொல்றாரு மோடி அப்படின்னு தெரியுமா? அந்த பிரச்சனையை தான் இப்ப நான் பேச போறேன். ஏன் நிப்பாட்ட சொல்றாரு? இப்ப நம்ம ஐயா ஸ்டாலினுக்கும் நம்ம ஐயா மோடிக்கும் ஒரு சண்டை நடந்துட்டு இருக்கு. அது என்ன சண்டை? அந்த சண்டைக்காரன் நீங்க தான், உங்களால தான் சண்டை. என்ன சண்டை அப்படிங்கறத நான் உங்களுக்கு புரியுற மாதிரி விளக்குவேன். இப்ப நான் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் கடைசி ஒரு கேள்வி கேட்பேன். இப்ப நேத்து வந்து ராயபுரத்துல நடந்துச்சு, அதுக்கு முன்னாடி பெரம்பூர்ல நடந்துச்சு, அதுக்கு முன்னாடி ஈரோடு. நான் அந்த மாசம் ஃபுல்லா கூட்டம் பேசிட்டு இருக்கேன். போற இடத்துல எல்லாம் பேசி முடிச்சோன்னு ஒரு கேள்வி கேட்பேன். எல்லா ஊர்லயும் அந்த கேள்விக்கு சரியா பதில் சொல்றவங்களுக்கு 500 ரூபாய் பரிசு. எல்லாருக்கும் இல்ல, முதல்ல யார் கை தூக்குறாங்களோ அவங்களுக்கு கடைசியா. அப்ப எல்லா ஊர்லயும் பாத்தீங்கன்னா எல்லாருமே கை தூக்குவாங்க, ஏன்னா அந்த அளவுக்கு கவனமா கவனிப்பாங்க. கொருக்குப்பேட்டையில யாருக்கு அந்த 500 ரூபாய் போகுதுன்னு நம்ம பார்ப்போம். யாரு கொடுக்க போறா? நம்ம அண்ணன் எபினேசர் ஒரு 500 ரூபாய் கொடுப்பாரு. அவர் என்ன கூட்ட பாவத்துக்கு அவருக்கு ஒரு 500 ரூபாய் செலவு. அப்படியா? அப்படி இல்ல, சந்தோஷமா செய்வார். இவ்வளவு செய்யறவர் இல்லையா மக்களுக்கு? சோ நீங்க நான் சொல்றதை கவனமா கேட்கணும். கடைசியா ஒரு கேள்வி கேட்க போறேன், 500 ரூபாய் உங்களுக்கு பரிசும் இருக்குது. ரைட். இப்ப என்னங்கிறத ஆரம்பிப்போம். இப்போ உங்க வீட்டுல 2 குழந்தைங்க இருக்கு, 2 பையன், பையனோ பொண்ணோ, 2 பிள்ளைங்க இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா இப்ப நம்ம பையன் பொண்ணு ரெண்டையும் சமமா தானே பார்க்கோம். 2 பிள்ளைங்க உங்களுக்கு இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. 2 பேரையும் படிக்க வச்சு ஆளாக்குறீங்க. 2 பேரும் படிச்சு வளர்ந்துட்டான். இப்ப 2 பேரும் வேலைக்கு போறான். நல்லா கவனமா கதை கேட்டு வரணும். இதுல ஒருத்தன் 1 லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறான். 1 லட்ச ரூபாய் வாங்கி கொண்டு வந்து உங்க கையில கொடுத்துறான். இன்னொருத்தன் வெறும் 10,000 ரூபாய் தான் சம்பாதிக்கிறான். அதையும் உங்க கையில கொண்டு வந்து கொடுத்துறான். யார்? பெற்ற தாய் கையில கொண்டு வந்து கொடுத்துறான். ஒருத்தன் 1 லட்ச ரூபாய் கொடுக்குறான், இன்னொருத்தன் 10,000 ரூபாய் கொடுக்குறான். இப்ப இந்த தாய் ரெண்டையும் வாங்கி வச்சுக்கிட்டு 1 லட்ச ரூபாய் கொடுத்த பையனுக்கு வச்சுக்கோ பத்திரமா இரு அப்படின்னு ஒரு 10,000 ரூபாய் கொடுக்குறாங்க செலவு. 1 லட்ச ரூபாய் கொடுத்தவனுக்கு 10,000 ரூபாய். 10,000 ரூபாய் சம்பளம் வாங்கி கொடுக்குறான் ஒரு பையன். அவன் கையில 50,000 ரூபாய் கொடுக்குறான் அந்த அம்மா. அவன் அந்த 50,000 வாங்கிட்டு போய் ஊதாரித்தனமா குடிச்சு கூத்தடிக்கிறான், செலவு பண்றான், சீட்டாடுறான், இப்படி இருக்கிறான்.
வீட்டுல என்ன நடக்கும்னு யாராவது சொல்லுங்க கரெக்டா. 1 லட்ச ரூபாய் சம்பளம் வாங்கி கொடுக்குற பையன் கையில நீங்க 10,000 ரூபாய் கொடுக்குறீங்க. 10,000 ரூபாய் சம்பளம் வாங்கி கொடுக்குற பையன் கையில நீங்க 50,000 ரூபாய் கொடுக்குறீங்க. வீட்டுல அடுத்த நாள் பெத்த தாயின்னு பார்க்க மாட்டான், மவன் விஷத்தை வச்சு கொன்னு விடுவான். நடக்குமா நடக்காதா? நடக்கும். அதுதான் இன்னைக்கு நாட்டுல நடந்துட்டு. என்ன நடக்குன்னா, இந்தியாவிலேயே மிக அதிக அளவில் வரியை கொடுக்கக்கூடிய மாநிலம் எது தெரியுமா? இந்திய அரசுக்கு, நம்ம ஒன்றிய அரசுக்கு, மோடி சர்க்காருக்கு அதிகமா வரி கொடுக்கக்கூடிய மாநிலம் முதலிடத்தில் இருப்பது நம்முடைய தமிழ்நாடு என்பது நமக்கெல்லாம் பெருமை. நாம தான் கொடுக்கிறோம். சார், நான் வரியெல்லாம் கட்டலையே, நான் என்ன இன்கம் டாக்ஸ் கட்டுற அளவுக்கு நான் சம்பாதிச்சிருக்கேன் நீங்க நினைக்க கூடாது. ஜனவரி பிப்ரவரியை தவிர வேற எல்லா வரியும் நமக்கிட்ட இருந்து மோடி ஐயா வாங்கிடுறாரு. நீங்களும் வரி கட்டுறீங்க தெரியுமா உங்களுக்கு? என்ன வரி தெரியுமா? இந்த இப்ப போற வழியில அப்படியே மீட்டிங் முடிச்சுட்டு போகும்போது ஒரு பால் பாக்கெட் வாங்குங்க, அதுக்கு வரி இருக்கு. சீயக்கா வாங்குனீங்கன்னா அதுக்கு வரி இருக்கு. என்ன சோப்பு நீங்க யூஸ் பண்ற ஒண்ணு ஒண்ணுத்துக்கு என்ன இருக்கு? வரி இருக்கு. ஒரு இட்லி ஒரு டீ குடிச்சீங்கன்னா அதுக்கு வரி இருக்கு, ஜிஎஸ்டி. இப்படி எல்லாருக்கிட்டையும் வரி வாங்குறாரு. இப்படி வரி எல்லாம் வாங்கி அவர் மொத்தமா அவர் வாங்கிக்கிறார். யாரு? மோடி வாங்கிக்கிறாரு. வாங்கும் போது ரொம்ப சந்தோஷமா ரெண்டு கையும் விரிச்சு ஆவோ ஆவோ ஆவோன்னு வாங்கிக்கிறார். இப்ப நம்ம திருப்பி நமக்கு தர வேண்டிய பங்கை போய் கேட்கிறோம். நம்ம ஐயா முதலமைச்சர் போய் கேட்கிறார், ஐயா எங்க கிட்ட இருந்து நல்லா சந்தோஷமா வாங்கிக்கிட்டீங்க, மகிழ்ச்சி, இப்ப எங்களுக்கு தர வேண்டிய பங்கை தாங்க, தந்தா தான் நான் எங்க தாய்மார்களுக்கு நிறைய திட்டங்கள் அறிவிச்சிருக்கிறேன், மகளிர் உரிமை தொகை கொடுக்கணும், கட்டணமில்லா பேருந்து அறிவிச்சிருக்கிறேன், மகளிர் உரிமை பயணம், அவங்க கட்டணம் இல்லாம போகலாம், ஆனா கட்டணம் இல்லாம டீசல் கிடைக்காது, டிரைவர் கண்டக்டருக்கு சம்பளம் கொடுக்கணும், பஸ் தேய்மானம் ஆச்சுன்னா டயரை மாத்தணும், எல்லாத்துக்கும் செலவு இருக்கு இல்லையா? மாணவ மாணவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் கொடுக்கிறோம், ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்கணும், இதுக்கெல்லாம் பணம் வேண்டும். நாங்க தந்தோம்ல வரி, அதுல இருந்து எங்களுக்கு தர வேண்டிய நிதியை தாருங்கள்னு நம்ம ஐயா முதலமைச்சர் நமக்காக போய் கேட்கிறார். மோடி முடியாதுங்கிறார். சண்டை. இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, நம்ம முதலமைச்சர் வீடு சித்தரஞ்சன் சாலையில இருக்கு. அவர் வீட்டுக்கு பின்னாடி ஏதாவது மரம் காய்க்கிற பணம் வந்து காய்க்கிற மரம் ஏதாவது இருக்குதா? அப்படி இருந்துச்சுன்னா அவர் போய் மோடிட்ட சண்டை போடவே வேண்டாம், அதுல இருந்து புடுங்கி புடுங்கி அந்த பணத்தை எல்லாம் எடுத்து நமக்கு திட்டங்கள் தந்துடலாம். அப்படி எதுவும் கிடையாது. யார் தான் தரணும்? நம்ம கொடுக்கிற பணத்திலிருந்து நமக்கு தர வேண்டிய நிதியை ஒன்றிய அரசு தரணும், அவங்க தரல. இப்ப அவங்க எந்த நிதியும் தரலைன்னா யாருக்கு நட்டம்? மக்களுக்கு எந்த நலத்திட்டங்களையும் கொடுக்க முடியாது. இப்போ நம்ம சண்டை போடுறோம். அப்ப மோடி ஒரு கண்டிஷன் போடுறாரு. இதான் ரொம்ப முக்கியம். மோடி என்ன சொல்றாரு? இந்த கண்டிஷனை எல்லாம் ஏத்துக்கிட்டா நான் உனக்கு பணம் தர்றேங்கிறார். இப்ப நம்ம முதலமைச்சர் கேட்கிறார், சரி சொல்லு, என்ன கண்டிஷன் சொல்லு அப்படிங்கிறார். மோடி சில கண்டிஷன் போடுறாரு. என்ன கண்டிஷன் கவனமா கவனிங்க. நம்ம பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில, நம்ம பிள்ளைங்க ஸ்கூல் போகுதுல, நம்ம பிள்ளை வாழ்க்கையில எல்லாம் மண்ணள்ளி போடுற மாதிரி ஒரு கண்டிஷன் போடுறாருக்கா. புதிய கல்விக் கொள்கை அப்படின்னு ஒண்ணு சொல்றாரு. புதிய கல்விக் கொள்கைன்னு சொல்றாரு. அதுல என்னெல்லாம் இருக்குன்னு நம்ம ஐயா கேட்கிறாரு. அவர் சொல்றாரு, புதிய கல்விக் கொள்கை. 3ஆம் கிளாஸ் போற பிள்ளை இருக்குல்ல, உங்ககிட்ட எல்லாம் இருக்கும் பேரம்பேத்திகள் பிள்ளை எல்லாம் இருக்கும். 3ஆம் கிளாஸ் போற பிள்ளை, அதுக்கு டவுசரே ஒழுங்கா இடுப்புல நிக்காது, தூக்கிக்கிட்டே நிப்பான் இல்லையா, மூக்கு சிந்தா தெரியாது. அந்த 3ஆம் கிளாஸ் பயலுக்கு பப்ளிக் எக்ஸாம்ங்கிறார் மோடி, பொது தேர்வு.
அஞ்சாம் கிளாஸ் போனா அஞ்சாம் கிளாஸ்ல ஒரு பப்ளிக் எக்ஸாம், எட்டாம் கிளாஸ்ல ஒரு பப்ளிக் எக்ஸாம், 10ஆம் கிளாஸ்ல 10ஆம் வகுப்பு போகும்போது 2 பப்ளிக் எக்ஸாம் வைங்க. ஏன் அப்படின்னு கேட்டா அந்த பையன்லாம் பாஸ் ஆகி மேலேயே வரக்கூடாது, எல்லாரையும் மூணாம் கிளாஸ்ல ஃபெயில் ஆக்கி போடுங்கிறார். ஆனா நம்ம மாடல் அரசு என்ன தெரியுமா? தமிழ்நாட்டுல, இந்தியாவில் வேற எங்கேயுமே இது கிடையாது, தமிழ்நாட்டில் மட்டும்தான் 8ஆம் வகுப்பு வரை யாரையும் ஃபெயில் பண்ணவே கூடாது, ஆல் பாஸ் என்ற ஒரு திட்டத்தை வைத்து பிள்ளைங்க வாழ்க்கையில மண்ணள்ளி போடக்கூடாது. என்கரேஜ் பண்ணி கூட்டு வரணும் ஒவ்வொரு பிள்ளையும். சில பிள்ளைலாம் 10ஆம் கிளாஸ் போனதுக்கு அப்புறம் தான் நல்லா படிக்கும். ஒவ்வொரு குடும்ப சூழல் ஒவ்வொரு விதமா இருக்கும் அப்படின்னு நம்ம முதலமைச்சர் வச்சிருக்காரு. இப்ப மோடி ஐயா என்ன சொல்றாரு? 3ஆம் கிளாஸ்ல பரீட்சை, 5ஆம் கிளாஸ்ல பப்ளிக் எக்ஸாம், 8ஆம் கிளாஸ்ல பப்ளிக் எக்ஸாம், 10ஆம் கிளாஸ்ல 2 பப்ளிக் எக்ஸாம், அவனை ஃபெயில் ஆக்கிருங்கிறார். ரைட். அடுத்த கண்டிஷன், அடுத்த முக்கியமான கண்டிஷன். சரி, இப்ப இவன் ஃபெயிலா போயிட்டான், ஃபெயிலா போயிட்டான்னா என்னையா செய்யணும் அப்படின்னு கேட்டா, அதுக்கு நான் ஒரு திட்டம் வச்சிருக்கேன், விஸ்வகர்ம யோஜனா அப்படின்னு ஒரு திட்டம் வச்சிருக்கேன். அதுல என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டா, இந்த 10ஆம் கிளாஸ் ஃபெயில் ஆன பையனை எல்லாம் என்கிட்ட அனுப்பி விட்டுரு. நான் என்ன பண்ணுவேன், அந்த பையனை கூப்பிட்டு இங்க வா, உங்க தாத்தா என்ன தொழில் பண்ணாருன்னு கேட்பேன். யாரு? மோடி கேட்பார். எங்க தாத்தா மீன் வியாபாரம் பண்ணாருங்க, மீன் பிடிக்க போனாரு, நீயும் மீன் பிடிக்க போ, நான் உனக்கு மீன் பிடிக்க சொல்லி தருவேன். எங்க தாத்தா செருப்பு தைச்சாரு, நீயும் செருப்பு தை. எங்க தாத்தா வந்து இங்க வந்து பூக்கடை வச்சிருந்தாரு, நீயும் பூ கட்டி வியாபாரம் பாரு. அப்ப நம்ம வீட்டு பிள்ளைங்க படிச்சு டாக்டர் ஆகணும், கலெக்டர் ஆகணும், வாத்தியார் ஆகணும், வக்கீல் ஆகணும் நம்ம அரசு ஆசைப்படுது, நம்ம முதலமைச்சர் ஐயா ஆசைப்படுறாரு. ஆனா மோடி ஐயா என்ன சொல்றாரு, அதெல்லாம் வேண்டாம், நீ உன் தாத்தா செஞ்ச தொழிலை செய்யு அப்படின்னு ஒரு கண்டிஷன் போடுறாரு. இப்ப நம்ம முதலமைச்சர் அதையும் முடியாதுங்கிறார். அடுத்தது இன்னொரு கண்டிஷன் முக்கியமா, பள்ளிக்கூடத்துல இப்ப 3 லாங்குவேஜ், நமக்கு தமிழும் ஆங்கிலமும் படிக்கிறோம், அவர் மூணாவதா ஒண்ணு கொண்டு வர்றாரு. நீங்க எல்லாம் அது ஹிந்தின்னு நினைப்பீங்க, அது ஹிந்தி இல்ல. என்கிட்ட இருக்கு 155 பக்கம் டாக்குமெண்ட் வச்சிருக்கிறேன். திராவிட முன்னேற்ற கழக மேடைகள் அப்படிங்கிறது மாலை நேரத்து பல்கலைக்கழகங்கள், சும்மா பொய் சொல்லிட்டு போக முடியாது, எல்லாம் ஆதாரத்தோட பேசணும். நம்முடைய முதலமைச்சர் எங்களுக்கு அப்படித்தான் வழிகாட்டி இருக்கிறார், அறிவுறுத்தி இருக்கிறார். அதுல என்ன சொல்றான்னா, சமஸ்கிருதத்தை முதன்மை பாடமாக உங்களுக்கு கொண்டு வருவோங்கிறான், அதுக்கு முன்னிலை கொடுப்போம், முன்னுரிமை கொடுப்போங்கிறான். சமஸ்கிருதத்தை படிச்சுட்டு நம்ம வீட்டு பிள்ளைகள் என்ன பிள்ளையார் கோயிலுக்கு பூசாரி வேலைக்காங்க போகுது? நீங்க யோசிங்களேன். எந்த மொழியும் தப்பு இல்லை, அவன் சமஸ்கிருதம் படிங்கிறான். சரி, சமஸ்கிருதத்துல நீ என்ன சொல்லி கொடுப்பேன்னு நம்ம ஐயா கேட்கிறாரு. அவன் சொல்றான், சமஸ்கிருதத்துல என்ன சொல்லி கொடுப்பானா, நீங்க நம்ப மாட்டீங்க, உண்மையிலே இருக்குது, நான் வேணா எவனேஸ்வரன் அண்ணனுக்கு அனுப்புறேன், அப்ப பாத்துக்கிடுங்க. சமஸ்கிருதத்துல என்ன சொல்லி கொடுப்பீங்கன்னு கேட்டா, சோசியம் பார்க்க சொல்லி கொடுப்பேங்கிறான். உண்மையிலே இருக்குதுக்கா, சோசியம் பார்க்க சொல்லி கொடுப்பேன். ஏன்னா சோசியம் பார்த்து எங்க வீட்டு பிள்ளைகள் மெரினா பீச்சில் கிளி ஜோசியம் வேலைக்காடா போகுது, ஜோசியம் பார்க்க சொல்லி கொடுப்பேன், நீதி கதைகள்லாம் சொல்லி கொடுப்போங்கிறான்.
இப்ப நம்ம முதலமைச்சருக்கு கோபம் வந்துடுச்சு. ஏண்டா நான் வந்து புதுமை பெண் திட்டம், நான் முதல்வன் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், உயர்வுக்கு படின்னு திட்டங்களா போட்டு காலை உணவு கொடுத்து எங்க வீட்டு பிள்ளைகள் எப்படியாவது படிச்சு இந்தியாவிலேயே உயர்வான மாநிலமாக தமிழ்நாடு வரணும், அமெரிக்கா போட்டு ஆஸ்திரேலியா போட்டு கனடா போட்டு நினைச்சா நீ என்னடானா என் பிள்ளைய வந்து ஜோசியம் பார்க்கவான்னு கூப்பிட்டு இருக்க. உன்னுடைய இந்த எந்த ஒப்பந்தத்திற்கும் நான் கையெழுத்திட மாட்டேன், நோ கெட் அவுட் நம்ம முதலமைச்சர். இப்ப அவன் என்ன சொல்றான், அப்படின்னா நான் உனக்கு நிதி தர மாட்டேன். இதுதான் சண்டக்கா. இவங்க சொல்ற இந்த ஒப்பந்தத்தை நம்ம ஏத்துக்கிட்டா நமக்கு அவர் நிதி தர தயார், ஏத்துக்கலைன்னா நிதி தர மாட்டேங்கிறார். இப்ப நீங்க நினைக்கலாம் எல்லா மாநிலத்துக்கும் இப்படிதான் சொல்றாரா அப்படின்னா எல்லா மாநிலத்துக்கும் அப்படி சொல்லல. ஓர வஞ்சனை, ஓர வஞ்சனை, மோடி ஓர வஞ்சனை பண்றாரு. இப்ப சொல்றதை கவனமா கவனிங்க. கேள்வி கேட்பேன் இருக்கேன், கடைசி பதில் சொல்லணும். 500 ரூபாய் பரிசு வாங்க போறீங்க. தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா இந்த 4 மாநிலமும் சேர்த்து, தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா இந்த 4 மாநிலமும் சேர்த்து கடந்த 5 வருஷத்துல ஒன்றிய அரசுக்கு, நம்ம மோடி அரசுக்கு கொடுத்திருக்கிற வரி எவ்வளவு தெரியுமா? 22 லட்சம் கோடி. 22 லட்சம் அல்ல, 22 கோடி அல்ல, 22 லட்சம் கோடி கொடுத்திருக்கோம். நமக்கு அவர் எவ்வளவு திருப்பி கொடுத்தாரு தெரியுமா? வெறும் 6 லட்சம் கோடி. நம்ம கொடுத்தது 22 லட்சம் கோடி, நமக்கு கிடைச்சது வெறும் 6 லட்சம் கோடி. உத்தரப்பிரதேசம்னு ஒரு மாநிலம் இருக்கு, அவன் வெறும் 3 லட்சம் கோடி கொடுத்திருக்கான். வெறும் 3 லட்சம் கோடி அவன் கொடுத்திருக்கான். அவனுக்கு அவர் திருப்பி கொடுத்தது எவ்வளவு தெரியுமா? 7 லட்சம் கோடி. அப்ப ஓர வஞ்சனையா இல்லையா? இதை நம்ம முதலமைச்சர் தட்டி கேட்கிறார். அவங்க முடியாதுங்கிறாங்க. அவர் என்ன நினைச்சிட்டாரு மோடி, எடப்பாடி பழனிசாமி மாதிரி நம்ம முதலமைச்சர் நினைச்சிட்டாரு இல்லையா? இந்தியாவிலேயே இந்த பின்னாடி ஒண்ணு இருக்கும், அதுக்கு பேர் முதுகெலும்புன்னு பேரு. இந்த முதுகெலும்பு இருக்கக்கூடிய ஒரே முதலமைச்சர் நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். என்ன சொன்னார் தெரியுமா? முதுகெலும்போடு சொன்னார், மோடி அவர்களே, மோடி அவர்களே, நீங்கள் எனக்கு நிதி தர மறுத்தால் நான் உங்களுக்கு வரி தர மறுப்பேன் என்று சொன்ன ஒரே ஆளுமை மிக்க தலைவர் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின். நீ நிதி தர மறுத்தா நான் எதுக்கு அவனுக்கு வரி தரணும்? ஏன் தரணும்? வீட்டுல நடக்கிறது தான். 1 லட்ச ரூபாய் சம்பளத்தை வாங்கி எதுக்கும் அம்மா கையில கொடுக்கணும்? ஏன் கொடுக்கணும்? அம்மா தான் வாங்கி வச்சுட்டு 10,000 ரூபாய் தான் தரா, தரமாட்டேன் அப்படிங்கிற இடத்துக்கு நம்ம முதலமைச்சர் நகர்றார். உடனே மிரட்டுறான். என்ன மிரட்டுறான் பிஜேபி? நீ வந்து இப்படிலாம் பேசுனீன்னா நிதி தர மாட்டேன், வரி தர மாட்டேன், நீ நான் சொல்றதை கேளு, டெல்லி சொல்றதை கேளும், நீங்க இதெல்லாம் மறுத்தீங்கன்னா உங்க ஆட்சியை கலைப்போம் அப்படின்னு மிரட்டுறாங்க. ஆட்சியை கலைச்சிருவாங்களாம், மிரட்டுறாரு பாஜக காரங்க. நான் வந்து இன்னைக்கு கொருக்குப்பேட்டையில இருந்து கேட்கிறேன், இந்த இடத்தோட வரலாறு உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. எனக்கு உள்ளபடி இந்த இடத்துல நிக்கிறதுக்கு ரொம்ப சிலிர்க்கிறது. ஏன் தெரியுமா?
மூலக்கொத்தளம் எந்த பக்கம்? வலது பக்கம் தானே. இந்த பக்கம் மூலக்கொத்தளம், இந்த பக்கம் ராபின்சன் பூங்கா. ராபின்சன் பூங்காவில் தான் திராவிட முன்னேற்ற கழகம் தோன்றியது, உதயமானது. இந்த பக்கம் மூலக்கொத்தளம், மொழிப்போர் தியாகிகள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய இடம். இந்த ரெண்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய இந்த வரலாற்று சிறப்பு மிக்க இடத்திலிருந்து நான் கேட்கிறேன், மோடி அவர்களே, நீங்கள் கலைப்பதற்கு மெரினா கடற்கரையில் எங்கள் வீட்டு குழந்தைகள் மணலில் கட்டி எழுப்பிய மணல் வீடு அல்ல அது. அது கோடிக்கணக்கான திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களின் ரத்தத்தையும் ஊனையும் உருக்கி வளர்த்து எடுக்கப்பட்ட திராவிட எஃகு கோட்டை. நீ கலைச்சேன்னா, நீ இந்த ஆட்சியை கலைத்தால், இப்ப நம்ம தலைவர் இலக்கு நிர்ணயிச்சிருக்கிறது 200 தொகுதி. நான் சொல்றேன், இந்த பாஜக நம்முடைய ஆட்சியை கலைத்தால் 234 தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும். நம்ம கொடுக்கணும்ல, ஏன்னா நமக்காக தான் இந்த சண்டை. இப்ப நம்ம சண்டை முதலமைச்சருக்கும் பிரதமருக்கும் தனிப்பட்ட சண்டை இல்ல, இந்த சண்டை நமக்காக நடக்கிற சண்டை. நமக்கு திட்டங்களை தர மறுக்கிறார். யார் அப்ப வீட்டுக்கு? அதைத்தான் நம்ம இளம் தலைவர் கேட்டார். கோவம் வந்துருச்சு. சென்னை மழை, பெருமழை வெள்ளம் நீங்க பார்த்திருப்பீங்க. தூத்துக்குடியில மழை, திருநெல்வேலியில மழை. நமக்கு தர வேண்டிய காசை தரவே மாட்டேங்கிறாங்க. கேட்டா ஒரு ஒன்றிய அமைச்சர், மத்திய அமைச்சர் சொல்றாரு, நாங்க என்ன ஏடிஎம் மிஷினா வச்சிருக்கோம், நீங்க கேட்கும் போதெல்லாம் காசு கொடுக்கறதுக்குன்னு. காசு நம்ம காசு, நம்ம காசு நமக்கு தர மாட்டேங்கிறாரு. நம்ம இளம் தலைவருக்கு கோவம் வந்துருச்சு, உதயநிதி ஸ்டாலினுக்கு. உங்க அப்பா வீட்டு காசு யாரா கேட்கிறோம்னாரு இல்லையா? கலைஞரின் பேரன். அந்த கோவம் உடனே கோவம் வந்துருச்சு. அது என்ன அப்பா வீட்டு காசையா கேட்கறீங்க, மரியாதை இல்லாமல் பேசுகிறார் உதயநிதி ஸ்டாலின் அப்படின்னு ஒன்றிய அமைச்சர் வருத்தப்பட்டார். அடுத்த நாள் என்ன மாதிரி ஒரு பத்திரிகைக்காரன் நம்ம துணை முதலமைச்சர் கேட்கறாங்க, ஐயா நீங்க மரியாதை இல்லாம பேசிட்டீங்கன்னு சொல்றாங்களேன்னு. கலைஞரின் பேரன் அல்லவா, அந்த கலைஞருக்கு இருக்கக்கூடிய அந்த சாமர்த்தியம், அந்த பகடி, நகைச்சுவை உணர்வு இருக்கும் பாருங்க. அழகா சொன்னாரு. இப்ப நான் மரியாதையோட கேட்கிறேன், மரியாதைக்குரிய மத்திய அமைச்சர் அவர்களே, உங்கள் மரியாதைக்குரிய அப்பர் வீட்டு பணத்தையா நாங்க கேட்கிறோம்னு கேட்டாரு. உங்க அப்பர் வீட்டு பணத்தையா கேட்கிறோம்னு தானே கோவம் வருது. உங்க அப்பர் வீட்டு பணத்தையா கேட்கிறோம், உங்க தகப்பர் வீட்டு பணத்தையா கேட்கிறோம். நான் மரியாதையா கேட்டு போறேன், எதையா ஒண்ணு கேட்டு போறேன், எனக்கு தர வேண்டிய நிதியை தாடா. நிதியை தராமல் வஞ்சித்துக் கொண்டிருக்கக்கூடிய அரசாக இந்த பாஜக அரசு இன்றைக்கு நம்ம ஏமாற்றி கொண்டிருக்கிறது. கேட்டா என்ன சொல்றான், நீ ஹிந்தி படி, ஹிந்தி படிச்சா நீ எல்லாம் உனக்கு அறிவு வளருங்க. இப்ப நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்ல போறேன். இப்ப நீங்க எல்லாம் யூடியூப்ல பாத்தீங்களான்னு தெரியல எனக்கு. சமீபத்துல அந்த உத்தரப்பிரதேசத்துல கும்பமேளான்னு ஒண்ணு நடந்துச்சு, பாத்தீங்களா? கும்பமேளா, எல்லாரும் ஒரே இடத்துல நிறைய பேர் குளிச்சாங்க. அந்த கும்பமேளாவுக்கு போயிட்டு வர்ற வழியில ரயில்வே ஸ்டேஷன் எல்லாம் நீங்க எத்தனை பேர் பாத்தீங்கன்னு தெரியல, ட்ரெயின்ல எல்லாம் ஒரே கூட்டம், ட்ரெயின்லாம் கதவு பூட்டி இருக்கு. நம்ம எல்லாம் ரிசர்வ் பண்ணா ரிசர்வ் பண்ண டிக்கெட்ல கரெக்டா போய் உட்காருவோம். வடநாட்டுல எல்லாம் அப்படி கிடையாது. உங்க டிக்கெட்ல அவன் வந்து உட்கார்ந்துக்கிடுவான். அவன் வந்து ட்ரெயின் கதவெல்லாம் அடிச்சு உடைக்கிறான், ஒரே தகராறு. அப்போ ஒரு 12 பேர் ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல ட்ரெயின் நிக்கு. இது பொய் இல்லக்கா நடந்தது, நான் யூடியூப்ல இருக்கு, உங்களுக்கு வேணா எடுத்து காட்டுறேன். ஒரு 12 பேர் என்ன செய்யறான், தெற்கே இருந்து வடக்க நோக்கி நடக்கான். எல்லா பெட்டியும் பூட்டி இருக்கு, எல்லா பெட்டியும் பூட்டி இருக்கு. ஒவ்வொரு பெட்டியா போய் தட்டுறான், முடியல. கடைசி ஒரு பெட்டி கதவு திறந்திருக்கு, அதுல 2 பேர் இருக்கான் அந்த பெட்டியில. இவன் போய் சொல்றான், அரே நம்மில் இத்தனை பேர் வெளியில நிக்கிறோம், நிம்மில் 2 பேர் உள்ள இருக்குது, வெளியில வராங்கிறான். அவன் நகி நகிங்கிறான். இவன் 12 பேரும் உள்ள ஏறிட்டான். ஏறி உள்ள இருக்கிற 2 பேரோட தகராறு சண்டை. 12 பேரும் சேர்ந்து அந்த 2 பேரை வெளியில இழுத்து போட்டான். போட்டு கதவை மூடிட்டு உள்ள உட்காந்துட்டான். 1 ஹவரா ட்ரெயின் கிளம்பல. என்னடான்னா வெளியில இழுத்து போட்ட 2 பேர் ரயில் என்ஜின் டிரைவர். இவன் ஏறி உட்கார்ந்தது ரயில் என்ஜின் ரூம்ல. நான் போய் சொல்ற உண்மையிலே. அப்புறம் போலீஸ்காரன் வர்றான், ரயில்வே போலீஸ் வருது. யோ என்னையா நீ வெளியில நிக்கிற அப்படின்னு கேட்டா, வெளியில இழுத்து போட்டான்னு ஒய்யா அப்படிங்கிறான் அவன். உள்ள இருக்கவன டேய் வெளியில வாங்கடானா நகி நகி. அவன் 2 பேர் தான் இருக்கிறாங்களாம். டேய் அவன் ரயில் என்ஜின் டிரைவர் அவனுக்கு புரியவே இல்லை. டேய் இது என்ஜின் ரூம் டானாலும் புரிய மாட்டேங்கி. 2 பேருக்கு எவ்வளவுக்கு இவ்வளவு பெரிய ரூம்னு கேட்கறான். ஏண்டா ரயில் என்ஜின் ரூம் எது, ரயில் என்ஜின் டிரைவர் யாருன்னே வித்தியாசம் தெரியாத நீங்க சந்திராயனுக்கு விண்கலத்தை ஏவிய தமிழர்களுக்கு அறிவுரை சொல்ல நினைத்தால் சும்மா இருப்போமா? நம்ம மயில்சாமி அண்ணாதுரை தான் விட்டாரு சந்திராயன். இப்போ நம்ம வீரமுத்து வேல், நிகர் சாஜி, ஒரு இஸ்லாமிய சகோதரி, விண்கலம் எதுக்கு? சூரியனுக்கு ஒரு பெண், எல்லாம் தமிழ்நாடு. இஸ்ரோ சிவன் தமிழ்நாடு. இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா அறிவாளிகளையும் தமிழ்நாட்டிலே வச்சுக்கிட்டு நீ எங்களை ஏதோ முட்டாப்பைய மாதிரி நினைச்சு நான் சொல்றதை நீ கேளு, நீ என்கிட்ட வந்து சொல்றது எப்படி தெரியுமா இருக்கு? 30 மார்க் எடுத்து ஃபெயிலா போன பையன் 99 மார்க் வாங்கின பையனை பார்த்து என்னை மாதிரி நீ நல்லா படின்னு சொன்ன மாதிரி இருக்கு. இது மாதிரி காமெடி வேற ஏதாவது உண்டா? அப்ப இந்த அட்டூழியம் இன்றைக்கு நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப இதெல்லாம் மடை மாற்றுவதற்கு இப்ப இவ்வளவு பிரச்சனை இருக்கு, நம்ம தமிழ்நாடு வஞ்சிக்கப்படுகிறது, இவ்வளவு நிதி இல்ல, இவ்வளவு சிக்கல் இருக்குது. இதெல்லாம் மடை மாற்றுவதற்கு என்ன செய்யறான் அப்படின்னு கேட்டீங்கன்னா மத சண்டையை இழுத்து விடுறான். இப்ப நீங்க இங்க எல்லாம் இருக்கிறீங்க, கலந்து இருந்தோம், இஸ்லாமிய சகோதரிகள் இருக்காங்க, ஹிந்து சகோதரி இருக்கீங்க, சகோதரர்கள் இருக்கிறாங்க, எல்லாம் தாய் பிள்ளை உறவா பழகுறோம். இப்ப ரமலான் மாதம் இல்லையா? சோ இஸ்லாமியர்கள் எல்லோருக்கும் நாம என்ன செய்றோம், ரமலான் முன்னாடியே வரப்போகுது. நான் ரமலானுக்கு இங்க இருக்க போறது, that means உங்க ஏரியாவுக்கு வரப்போறது இல்ல. அதனால நம்ம எல்லாரும் இங்க பெருவாரியா ஹிந்து சகோதரர்கள் இருக்கிறீங்க, எல்லோரும் கரவொலி எழுப்பி கைத்தட்டி இஸ்லாமிய சகோதரிகளுக்கும் சகோதரர்களுக்கும் ரமலான் வாழ்த்து சொல்லுவோம். ரமலான் வாழ்த்துக்கள் எல்லோருக்கும் நம்ம சொல்லணும். ஏன்னா இதுதான் தமிழ்நாடு, அதுக்காக சொல்றேன், நம்ம ஒற்றுமையா இருக்கிறோம். ஆனா அவன் என்ன செய்யறான், இப்ப மத சண்டை இழுத்து விட பாக்குறான். இன்னைக்கு நார்த் இந்தியா பற்றி எரிகிறது. மணிப்பூர்ல பெண்கள் வெளியில நடமாட முடியல. நீங்க பெருவாரியாக பெண்கள் இருக்கிறதுனால நான் சொல்றேன், இப்ப நடந்த நிகழ்வு இன்னைக்கு வட இந்தியால என்ன நடக்குங்கிறது தெரியுமா உங்களுக்கு? பெண்கள் இருக்கிறீங்க இங்க அதிகமா, உங்களுக்கு புரியும். சகோதரர்களுக்கு கூட நான் சொல்றது புரியாது, வலி வேதனை. இன்னைக்கு பாஜக ஆட்சியில என்ன நடக்குது வட இந்தியாலங்கிறத நான் சொல்றேன், எவ்வளவு அட்டூழியம் நடக்குதுன்னு. ஒரு 5 மாச கர்ப்பிணி, நீங்க டிவியில எத்தனை பேர் பாத்தீங்கன்னு தெரியல. அந்த சகோதரி 5 மாசம் கர்ப்பிணி, வயிற்றுல கர்ப்பம், தோல்ல 3 வயசு குழந்தை. ஒரு 10-11 பேர் காவாலி பயில இந்த பாஜக கார கூட்டம், அவங்க ஆதரவாளர்கள் இந்த 5 மாச கர்ப்பிணிட்ட போய் தப்பா நடக்கிறான். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் இதுக்கு மேல ஒரு சகோதரனா சொல்ல விரும்பல. அப்ப அந்த குழந்தை 3 வயசு குழந்தை வந்து அந்த தாயோட கழுத்தை கட்டிக்கிட்டு அழுது, கத்துது, கதறுது. இந்த 11 பேரும் சேர்ந்துக்கா அந்த 3 வயசு குழந்தைய அந்த அம்மா கையிலேருந்து புடுங்கி அது காலை பிடிச்சி தரையில இருக்கிற கல் அடிச்சு 3 வயசு குழந்தைய கொண்டு விட்டாங்க. 3 வயசு குழந்தை துடி துடிச்சு செத்து போச்சு. அதோட நிக்காம அந்த 5 மாச கர்ப்பிணியை 11 பேரும் சேர்ந்து சீரழிச்சிட்டான்.
இந்த அம்மா பாவம், அந்த சகோதரி நீதிமன்றத்தின் மீது நம்பிக்கை வச்சு நீதிமன்றத்தின் படிகளிலெல்லாம் ஏறி இறங்கி அழுது, ஐயா இந்த அநியாயத்தை பாருங்கன்னு சொல்லி இந்த 11 பேருக்கும் தண்டனை வாங்கி கொடுத்துட்டாங்க. நீதிபதி சொல்றாரு, இந்த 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 இவனுங்கெல்லாம் மனிதர்களே இல்லை, இவர்களை கடைசி வரைக்கும் ஜெயில போடுங்க. நீதிபதி ஜெயில போட்டார். பாஜக ஆட்சிக்கு வருது. வந்த உடனே இந்த 11 பேரையும் விடுதலை பண்ணிட்டான். 11 பேரையும் விடுதலை பண்ணிட்டான் குஜராத்ல. என்னை மாதிரி ஒரு பத்திரிகைக்காரன் போய் கேட்கறான் பாஜக எம்எல்ஏ, ஏண்டா அநியாயம் பண்ணிட்டீங்களா, இப்படி இந்த 11 பேரை விடுதலை பண்ணிருக்கீங்களா, இந்த 11 பேரும் ஒரு பச்சை பிள்ளைய கொன்னு அந்த பிள்ளைக்கு சொந்தக்காரன் எல்லாம் கொன்னு அந்த பிள்ளையை சீரழிச்சவன் 11 பேரை ஏன்டா விடுதலை பண்ணீங்கன்னு கேட்கறான். யூடியூப்ல இருக்கு எல்லாம் ஆதாரத்தோட பேசுறேன் நான். ஏன்டா இப்படி பண்ணீங்கன்னு கேட்டான். 11 பேரை ஏன் விடுதலை பண்ண அப்படின்னு கேட்டதுக்கு அவன் சொன்ன பதில் என்ன தெரியுமா? பாஜக எம்எல்ஏ சொன்ன பதில் என்ன தெரியுமா? Because they are all Brahmins. தமிழ்ல உங்களுக்கு சொல்லணும்னா ஏனென்றால் இவர்கள் எல்லோரும் பிராமணர்கள் அப்படின்னு சொன்னான் பாஜக காரன். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த நாட்டுல பார்ப்பனர்கள் பிராமணர்கள் கொலை செஞ்சாலும் பரவாயில்ல, பெண்களை பாலியல் வல்லுறவு செஞ்சாலும் பரவாயில்ல, நாங்க விடுதலை செய்வோம் என்று சொல்லக்கூடிய ஒரு பாஜக கொடுங்கோல் ஆட்சி இந்த நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனா தமிழ்நாட்டில ஒரு சமூக நீதி ஆட்சி, எல்லோருக்குமான ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இதை சீரழித்து சின்னாபின்னப்படுத்துவதற்கு மத சண்டை இழுக்க நினைக்கிறான். நாம ரொம்ப கவனமா இருக்கணும். தாய் பிள்ளை உறவா ரொம்ப எச்சரிக்கையோட இருக்க வேண்டிய காலத்துல இருக்கிறோம், கட்டாயத்துல இருக்கிறோம். இப்ப நிறைய திட்டங்களை சொன்னாங்க. இதெல்லாம் நம்ம பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து எதுக்காக போட்டீங்க? ஓட்டு அரசியல். பெண்களுக்கு நீங்க வந்து மாதம் 1000 ரூபாய் கொடுக்கறது எதுக்கு? ஓட்டுக்காகன்னு சொல்றாங்க. நான் என்ன சொல்றேன், அண்ணன் சொன்னார் எனக்கு முன்னாடி பேசிய RD Sekar, நம்முடைய மாவட்ட கழக செயலாளர், அருமையா ஒன்று சொன்னார். என்ன சொன்னாரு? குழந்தைகளுக்கு காலை சிற்றுண்டி கொடுக்குறோம், காலை உணவு. குழந்தைகளுக்கு ஓட்டு இருக்கா? இல்ல. எனக்கு முன்னாடி பேசின அண்ணன் எபினேசர் சொன்னார், நீங்க வந்து திருநங்கைகள் மாற்று பாலினத்தவர் திருநங்கைகளுக்கும் திருநம்பிகளுக்கும் அவ்வளவு திட்டம் கொடுத்திருக்கிறார் நம்முடைய தலைவர் கலைஞரும் கொடுத்தாரு, இப்ப நம்ம முதலமைச்சரும் கொடுக்கிறாரு. ஒரு ஏதேனும் ஒரு தொகுதியில, RK நகர்லயோ ஏதேனும் ஒரு தொகுதியில வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிற அளவுக்கு திருநங்கைகளுடைய எண்ணிக்கை இருக்குதா? இல்ல. இது எல்லாத்த விட நான் ஒண்ணு சொல்றேன்க்கா, பிச்சைக்காரங்களுக்கு ஓட்டு இருக்கா? பிச்சைக்காரங்களுக்கு ஓட்டு இருக்கா? ஓட்டே கிடையாது. இந்தியாவில் ஏன் உலகத்திலேயே பிச்சைக்காரர்களை பற்றி கூட கவலைப்பட்ட ஒரே இயக்கம் கட்சி உண்டுன்னா திராவிட முன்னேற்ற கழகம். மறந்துடாதீங்க. பிச்சைக்காரர்கள் நல வாரியம் என்ற ஒன்றை அமைத்தவர் கலைஞர். எவ்வளவு திட்டங்கள். எனக்கு RK நகர் மக்கள் மேல ஒரு சின்ன வருத்தம் கூட உண்டு. இப்பதான் கொஞ்சம் எல்லாம் மாறி இருக்கீங்க, திருந்தி இருக்கிறீங்க. கலைஞர் சொல்லுவாரு, கலைஞர் வந்து கண்ணொளி திட்டம்னு போன கொண்டு வந்தாரு. இந்த வயசான ஊர்ல இருக்கிற வயசான பாட்டிமா தாத்தாவெல்லாம் கூட்டு போய், இப்ப இல்ல, இப்ப கண் ஆபரேஷன் எளிது, நான் சொல்றது 30 வருஷத்துக்கு முன்னாடி, 25 வருஷத்துக்கு முன்னாடி. அவர் என்ன பண்ணுவார்னா, கலைஞர் ஆட்சியில எல்லாரையும் கூட்டு போய் கண்ணொளி திட்டம், வயசானவங்களுக்கு எல்லாம் ஃப்ரீயா கண் ஆபரேஷன் பண்ணி, அப்ப வந்து ஒரு பச்சை கலர் துணி கட்டி விட்டுருப்பாங்க. நீங்க எத்தனை பேர் பாத்திருக்கீங்கன்னு தெரியல, ஒரு பச்சை கலர் துணி கட்டி விட்டுருப்பாங்க.
கண்ணொளி திட்டம்னு ஆபரேஷன் பண்ணி விட்டாரு. இந்த கிழவிக்கெல்லாம் கண்ணு தெரிஞ்ச உடனே நேரா போய் ரெட்டலையில ஓட்டு போட்டு வந்துட்டு. கலைஞருக்கு எப்படி இருக்கும் பாருங்க, கண்ணொளி திட்டம்னு கண்ணு கொடுத்தவர் கலைஞர். அப்போ எவ்வளவு சுத்தி சுத்தி எவ்வளவு திட்டங்களை போடுங்களேன், பாலங்களை கட்டுங்களேன், என்ன பண்ணாலும் சிலர் மாறாம இருந்தாங்க. இப்ப மாறிட்டீங்க, மகிழ்ச்சி. இப்ப மாறிட்டீங்க, மகிழ்ச்சி. நான் ஏன் இதை சொல்றேன்னா, இன்னைக்கு வந்து என்ன திட்டங்கள் திமுக ஆட்சியில போடப்பட்ட திட்டங்கள் என்னன்னு என்கிட்ட கேட்டா நான் இப்படி வந்துட்டு உங்களுக்கு சொல்லி நான் நிறைவு செஞ்சிடறேன். ஒண்ணும் இல்ல. நீங்க யாராவது இப்படி கேட்டானா சொல்லுங்க, திமுக ஆட்சியில் என்ன திட்டம் போடப்பட்டுச்சு அப்படின்னு யாராவது கேட்டா, திமுக ஆட்சியில போட்ட திட்டத்தை எல்லாம் நான் புறக்கணிக்கணும்னு எவனா ஒருத்தன் முடிவு பண்ணணும். திமுக ஆட்சியில போட்ட திட்டத்தை நான் புறக்கணிப்பேன் அப்படின்னு முடிவு பண்ணிட்டான்னா நான் எழுதி தரேன், ஒரு நாளைக்கு மேல அவனால உயிரோடே வாழ முடியாது. ஏன் தெரியுமா? காலையில எந்திரிச்சு போய் நீங்க தண்ணியை திறக்கிறீங்கல்ல வீட்டுல குழாயில, அந்த தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியத்தை அமைத்து தந்தவர் முத்தமிழர் டாக்டர் கலைஞர், திராவிட முன்னேற்ற கழகம். ரைட். வீட்டுக்கு போய் அப்படி வெளியில வந்து பஸ் ஏறுறீங்கல்ல, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தை உருவாக்கியவர் முத்தமிழர் டாக்டர் கலைஞர், திராவிட முன்னேற்ற கழகம். அதுக்கு முன்னாடி என்ன தெரியுமா இருந்துச்சு? ஒரே ஒருத்தர், ஒரு கம்பெனி, பெரிய ஆளு, அவர் பேரை சொல்ல விரும்பல, அவர்கிட்ட தான் கம்பெனி இருந்துச்சு, அவர் தான் பஸ் வச்சிருந்தார். உங்களை என்னெல்லாம் அந்த பஸ்ல ஏத்த மாட்டான், ஏன்னா நீங்க நல்லா சூத்திராள், சூத்திரன்னு சொல்லிட்டான். அப்பதான் கலைஞர் கேட்டார், ஏன் இவங்களெல்லாம் ஏத்த மாட்டீங்களா அப்படின்னு கேட்டார். அப்ப தனியார்ட்ட இருந்துச்சு பஸ், இந்த தனியார் முதலாளி அவர் பஸ்ல நம்மளை ஏத்த மாட்டார். இல்ல இவங்க எல்லாம் சூத்திராள் ஏத்த மாட்டோம்னு சொன்ன போது கலைஞர் சொன்னார், அப்படியா, பஸ் ஓன்ட்ட இருக்கிறதுனால தானே நீ பேசுற, பஸ்ஸை நான் நாட்டுடைமை ஆக்குகிறேன், தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் என்று அந்த பஸ்ஸை எல்லாம் எடுத்ததுனால இன்னைக்கு தமிழ்நாட்டில் எல்லாரும் பஸ்ல போயிட்டு இருக்கோம். கிராமங்கள்ல இலவச மின்சாரம் விவசாயிகளுக்கு, விவசாயியா இருந்தா நீ இலவச மின்சாரத்தை பயன்படுத்தக்கூடாது. டைடல் பார்க் இன்னைக்கு இருக்குது, எத்தனை வீட்டு நம்ம வீட்டு பிள்ளை எல்லாம் கம்ப்யூட்டர் கம்பெனி வேலை பார்க்க, கம்ப்யூட்டர் கம்பெனி வேலை பார்க்குறீங்களா? மலையாளத்துல இருந்து கேரளால இருந்து ஏதாவது மந்திரவாதியை கூட்டு வந்து ஜி பூம் பான்னு ஒண்ணு டைடல் பார்க் வந்துச்சா? உருவாக்கி தந்தவர் நம்முடைய முத்தமிழ் டாக்டர் கலைஞர். அப்ப நீங்க எந்த திட்டங்கள் எடுங்க, மகளிருக்கான சொத்துரிமை, இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடு, 3 விழுக்காடு இடஒதுக்கீடு, எந்த திட்டத்தை எடுங்க, இந்தியாவிலேயே முதன்முறையாக பெண்கள் காவல்துறையில சேரலான்னு உத்தரவிட்டார் நம்முடைய முத்தமிழர் டாக்டர் கலைஞர். இன்னைக்கு நம்ம முதலமைச்சர் வந்து இத்தனை திட்டங்களை கொடுத்திருக்கார். 2000 கோவில்களுக்கு குடமுழுக்கு விழா நடத்தியிருக்கிறார். ஆட்சிக்கு வந்த உடனே லிட்டர் பெட்ரோல் விலையை 3 ரூபாய் குறைச்சார், ஆவின் பால் விலையை குறைச்சார். என்கிட்ட பாஜக ஒருத்தன் கேட்டான், அப்ப நாங்க எதையுமே குறைக்கலையா அப்படின்னா, நீங்களும் குறைச்சீங்கடா, ஒன்னே ஒண்ணு குறைச்சிங்க. மோடி ஒண்ணு குறைச்சாருங்க, ஒரு விலையை குறைச்சிருக்காரு. நம்ம பொய் சொல்லக்கூடாது, திமுக மேடையில வந்துட்டு பொய் பேசக்கூடாது. மோடி ஒரு விலையை குறைத்தார். எதோட விலையை குறைச்சார்னா, இப்ப அமெரிக்கா போனார், அங்க அதிபர் ட்ரம்பை பார்த்தாரு. ட்ரம்ப் கூப்பிட்டு கோரிக்கை வச்சார், இந்த மாதிரி எங்க நாட்டில இருந்து காஸ்ட்லி சரக்கு விஸ்கி, அது விலையே ஒரு பாட்டிலே 30,000 40,000 50,000 இருக்கும் போல இருக்கு, நமக்கு தெரியாது, எனக்கு மதுபான பழக்கம் கிடையாது. அவர் சொன்னார், அது காஸ்ட்லி சரக்கான், அதுக்கு வரி வந்து 150%. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, ஒரு பாட்டில் 10,000 ரூபான்னு வைங்க, அதுக்கு வரி 15,000 ரூபாய். 10,000 ரூபாய் பாட்டிலுக்கு 15,000 ரூபாய் வரி. ட்ரம்ப் வந்து கோரிக்கை வைக்கிறார் மோடிட்ட, இது 15,000 ரூபாய் வரி இருக்குது, அதையெல்லாம் பணக்காரன் குடிக்கிற சரக்கு, அதோட வரியை நீங்க கொஞ்சம் குறைக்கணும் அப்படின்னு. வரி என்னன்னா நான் குறைச்சிடுறேன் அப்படின்ட்டு இந்த 15,000 ரூபாய் வரியை 5,000 ரூபாய் ஆக்கிட்டார், 10,000 ரூபாய் குறைச்சிட்டார். ஏன்னா அவன்லாம் பாவம்ல, பணக்காரன்லாம் பாவம்ல. இந்த நாட்டுல மோடி வரியை குறைச்சது ஒன்னே ஒண்ணுத்துக்கு, பணக்காரன் குடிக்கிற விஸ்கிக்கு மட்டும் வரியை குறைச்சதை தவிர இந்த மோடி இந்த நாட்டுல எதடா குறைச்சிருக்கிறாரு? ஒன்னையும் குறைக்கல. ஆனால் நம்முடைய தலைவர் இன்றைக்கு அவ்வளவு நலத்திட்டங்களை வாரி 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 கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சராக இருக்கிறார். இது தொடரணும் அப்படின்னா நாம தூக்கத்துல தட்டி எழுப்பினா கூட நமது சின்னம் என்னன்னு கேட்டா என்ன சொல்லணும்? உதயசூரியன் சொல்லணும். நம்முடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் சொல்லணும். இந்த நல்லாட்சி தொடர்ந்தால் மட்டும்தான் தமிழ்நாடு இன்னும் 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 அடுத்த கட்டத்துக்கு வளர்ச்சி அடையும் என்பதை நாம மறந்துடக்கூடாது. ரைட். இப்ப நான் உங்ககிட்ட கேள்வி கேட்க போறேன். கேள்வி நான் ஏற்கனவே சொல்லிட்டே வந்தேன். கேள்வி கேட்பேன். அண்ணன் எபினேசர் 500 ரூபாய் பரிசு கொடுப்பாரு. ஒரு படத்துல கவுண்டமணிட்ட செந்தில் சொல்லுவார், இந்த பேர் வைக்க போற இடத்துல அண்ணன் இப்பொழுது பேர் வைத்து விட்டு மொய் 1000 ரூபாய் செய்வார்ன்றாரு. அந்த சீன் மாதிரி இருக்குது. இப்படி இல்ல, இது எதுக்குன்னா உங்களை உற்சாகப்படுத்துறதுக்கு. கேள்வி கேட்டுருவோமா? ஈஸியா கேட்பா கஷ்டமா கேட்பா? ஈஸியாவே கேட்டுருவோமா? சரி. இப்ப தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா 4 மாநிலமும் சேர்த்து நாம ஒன்றிய அரசுக்கு கொடுக்கிற நிதி எவ்வளவு, அவன் நமக்கு திருப்பி தர்ற நிதி எவ்வளவுன்னு கேட்டிருந்தேன். யார் கரெக்டா பதில் சொல்லுவீங்க? கை தூக்குங்க எல்லாரும். எத்தனை பேருக்கு தெரியும்? முதல்ல அந்த மஞ்சள் சேலை கட்டினாக்கா சொல்லிட்டு கை தூக்கிட்டாங்க. வாங்க, நீங்க தான் கரெக்டா பதில் சொல்லலைன்னா நீங்க எனக்கு 500 ரூபா தரணும். வாங்க, சும்மா சொன்ன தைரியமா வாங்க, பரவாயில்ல வாங்க, பரவாயில்ல வாங்க வாங்க, உங்களுக்கு தெரியும் வாங்க. கை தட்டுங்க எல்லாரும். அந்த அக்கா ஒரு கை தட்டுங்க. அந்த கேமராவை தட்டி விடாம வாங்க. இல்ல எபினேசர் அண்ணன் என்ன பயந்துட்டாருன்னா எல்லாரும் கை தூக்கணும்னு ஒரு பயந்துட்டாரு. ஆளுக்கு 500 ரூபா கொடுத்தா நான் எங்க போறது அப்படி. பரவாயில்ல அவங்களா, பரவாயில்ல பரவாயில்ல, வாங்க வாங்க, மேடைக்கு வாங்க, மேடைக்கு வாங்க. அண்ணன் பாருங்க எவ்வளவு தாய் உள்ளத்தோட சொல்றாங்க. யார் எத்தனை பேர் கை தூக்கினாலும் தைரியமா கொடுக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு சொல்ற எம்எல்ஏ யாரு கிடைப்பாங்க? வாங்க அக்கா, அப்படி வாங்க. மைக்ல வந்து உங்க பேரை சொல்லிட்டு ஆன்சரை சொல்லுங்க. உங்க பேரை சொல்லிட்டு பதில சொல்லுங்க.
என் பேரு குமுதவல்லி. இந்த 4 மாநிலமும் சேர்த்து 22 லட்சம் கோடி கொடுத்தோம்.
அவங்க நமக்கு தந்தது
6 லட்சம் கோடி.
அண்ணன் கையில 500 ரூபா வாங்கிங்க, வாங்கிங்க, வாங்கம்மா. இது ஏன் அப்படின்னு சொன்னா இந்த 500 ரூபாங்கிறது உற்சாகப்படுத்துறது. அவங்க எல்லாருக்குமே பதில் தெரியும்னு எனக்கு தெரியும். எதற்காக சொல்றோம், ஒரு மீட்டிங் நம்ம சும்மா போட்டோம், நாங்களும் வந்தோம் கலைஞ்சோம் போனோம்னு இருக்கக்கூடாது. நான் சொன்னது போல திராவிட முன்னேற்ற கழக கூட்டங்கள் மாலை நேரத்து பல்கலைக்கழகங்களாக இருக்க வேண்டும். வந்தவர்கள் ஏதேனும் செய்தியை பெற்றுச் செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இதை நம்ம சொல்றோம். அந்த அளவிற்கு இன்றைக்கு தமிழ்நாட்டில் கூடிய நீங்கள் ஒவ்வொருவரும் விழிப்புணர்வோடு இருக்கிறீர்கள். அது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்கிறது. நாம் இன்னும் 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 ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.